வந்திருக்கக்கூடிய என் இனமான நாயுடு நாயக்கர் மற்றும் ரெட்டியார் மற்றும் அனைத்து பிற சாதி நட்பு என்று அனைத்து சாதி மக்களும் இங்கு வந்திருக்கிறார்கள் என்றுதான் நான் அறிகிறேன். அந்த வகையில் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் மாலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சரியான நேரத்தில் இப்படி ஒரு பொதுவெளி மீட்டிங் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம நாயுடு நாயக்கர் சமூகத்தில் இந்த மாபெரும் ஒரு பொதுக்கூட்ட மேடையை உருவாக்கி கொடுத்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பின் நிறுவன தலைவர் அண்ணன் பி எம் பரத் அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு மேனி பொழுது நடிப்பு அவன் பெயர் மனிதன் என்ன அப்படின்ற அந்த பாட்டுக்கு பத்து பொருத்தம் பசக்கும் பொருந்தும்னா தமிழ்நாட்டிலே பிரிவினைவாத சக்தியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவருக்கு தான் பொருந்தும். அந்த கட்சி தலைவர் பேர் என்னன்றது இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம். நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நான் ஒரு மேனி பொழுது நடிப்பு அவன் பெயர் மனிதன் என்ன. யூடியூப்ல போய் அந்த கட்சி தலைவருடைய வரலாறை சர்ச் பண்ணி படிச்சு பாருங்க. இளைஞர்களே, இந்த தமிழகத்தை சேர்ந்த மக்களே, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா மூளைச்சலவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. One ninety six three fifty six த்ரீல தேனியை சேர்ந்த சந்தோஷ் அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்தாருன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. உங்க ஐடி, நாம் தமிழர் கட்சியோட ஐடியில எத்தனை பேர் எந்தெந்த மாதிரி பதிவு போட்டிருக்கீங்க? தம்பி, எங்க சந்தோஷ் தம்பி வழக்குல உதாரணமா வச்சு தமிழ்நாடு முழுவதும் இனிமேல், நேற்று வரைக்கும் நீங்க கருத்து போட்டது வேற, இனிமேல் நீங்களும் கருத்து போடுவீங்களா? பின்னாடியே எங்க வழக்கறிஞர்கள் உங்களை விரட்டிக்கிட்டே வருவாங்க. பழைய மாதிரி நினைச்சுக்கிறாங்க. தயவு செய்து ஏயா, ஒரு தம்பி ஒரு பது ஒரு பத்து பல ஆண்டு காலமா எங்க மேல கல்லெறிஞ்சுக்கிட்டே இருந்தா, தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தம்பி கல் எறிஞ்சோனே அப்படியே பறந்து பறந்து போய் கம்ப்ளைண்ட். இப்படித்தானே ஒவ்வொருத்தருக்கும் வலிச்சிருக்கோம். எங்களுக்காக மட்டும் சொல்லையா, எந்த ஒரு மனிதனையும் நாட்டுல மொழியாலேயோ இனத்தாலேயோ பிரிக்கணும்னு நினைக்காத. இங்க இருக்க மக்களை நீ என்னென்னமோ சொல்ற, ஆனா எங்கேயோ இருக்க பாகிஸ்தான் மக்களுக்கு நீ குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க, நீரை திறந்து விடுக்கணும். உன்னை எந்த நேரத்துல சேர்க்கிறது? நீ யாருக்காக போராட வந்திருக்க? தமிழ் மக்களுக்காக போராட வந்த, தமிழைத்தான் வளர்க்க வேண்டிய இடம். தமிழ் மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தை வளர்த்ததுல முக்கிய பங்கு இருக்கு. அனைத்து ஜாதி மக்களோடையும் இணக்கமா ஒரு சமுதாயம் இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்குன்னா அது இந்த நாயுடு நாயக்கர் சமூகம்ன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். உன் கண்ணுக்கு ஏன் தெரியல? உன் காதுக்கு ஏன் கேட்கல? உன் மூளைக்கு ஏன் எட்டல? தயவு செய்து இது வந்து ஒரு எச்சரிக்கை கூட்டமா எடுத்துக்கங்க. இதை பார்த்து இதுக்கு ஒரு பதில் தரும்னு சொல்லி யூடியூப்ல ஏதாவது போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மிக விரைவில் ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கும் இந்த மாதிரி பொதுக்கூட்டம். அதற்காக வழிவிட வேணாம். இது தயவு செய்து எங்கள் சமூகத்துக்கான கூட்டம் இல்லை. இந்த தமிழகத்தை சேர்ந்த அனைத்து சமூக மக்களும் அந்த கட்சியை வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஒரு சதவீதம் கூட ஓட்டு வங்கி வர வாங்காத அளவுக்கு புரிஞ்சு நடந்துக்குங்க. அனைத்து சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. எங்க சமூகத்துக்கு நல்லா தெரியும். ஏன்னா முழு நேரம் எங்க வேலையே இதுதான். நாங்கள் அன்னைக்கு முகலாய படையிலிருந்து நாட்டை காத்தோம். இன்னைக்கு பிரிவினைவாத சக்தி சீமான்ட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை வேண்டிய காப்பாற்ற வேண்டிய தேவை இந்த நாயுடு நாயக்கர் சமூகத்துக்கு வந்திருக்கு. அதுக்காக தான் இந்த மீட்டிங் என்னென்னமோ பேசணும்னு வந்தோம். இந்த இடத்துல ஒரே இது பதில சொல்லி இந்த இந்த மீட்டிங்ல பேச வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். தயவு செய்து தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து இளைஞர் நம்ப நண்பர்கள் நம்பிகளே அனைவரும் பிரிவினைவாத பிரிவினைவாத சக்தியான நாம் தமிழர் கட்சிக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குகளை அளிக்காமல் அந்த கட்சியை புறந்தள்ள வேண்டும். அன்றைய தமிழகத்தை பாதுகாக்க எங்கள் மன்னர்கள் வந்தார்கள். இன்றைய தமிழகத்தை பாதுகாக்க எங்கள் நாயுடு நாயக்கர் நாயக்கர் இனத்தைச் சேர்ந்த தலைவர்களும் இளைஞர்களும் வந்திருக்கிறார்கள். அனைவருக்குமான போராட்டம். நன்றி, வணக்கம்.
நன்றி.